நண்பர்களே வணக்கம். நாம் நீண்ட நாளாக காத்திருக்கும் வெட்டிவேர் சாகுபடியில் உர மேலாண்மை பற்றி திரு கனகரத்தினம் அவர்களிடம் டிகேசி ப்ராடக்டினுடைய தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்களிடம் நேரடியாக கேட்க இருக்கிறோம். டிகேசி ப்ராடக்ட் நீங்கள் ஆர்டர் செய்த பிறகு அது அது கிடைத்தவுடன் அதை எடுத்து எப்படி முதலில் தாய் திரவங்களை தயார் செய்வது. முதலில் நீங்கள் ஆறு பெரிய ட்ரம் இரநூறு லிட்டர் ட்ரம்முகளை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அதில் இந்த ஒவ்வொரு உயிர் திரவங்களையும் அதில் இட்டு அதற்கு பிறகு ஸ்க்ரீனில் காண்பித்து கொண்டிருப்பது போல ஒவ்வொரு திரவங்களுக்கும் அதை தயார் செய்து கொள்ள வேண்டும். முதலில் ஓடபிள்யூடிசி தயாரிக்கும் முறை, அடுத்ததாக என்டபிள்யூடிசி தயாரிக்கும் முறை, அடுத்ததாக என்பிகே தயாரிக்கும் முறை, வேம் தயாரிக்கும் முறை, அடுத்ததாக ட்ரைகோடெர்மா விரிடி தயாரிக்கும் முறை, அடுத்ததாக எக்கோஃபங்கி பிவேரியா பேசியானா என்ற இயற்கை பூஞ்சையை எப்படி தயார் செய்வது. திரு கனகரத்தினம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். நன்றி.
என் நேம் கனகரத்னம். நான் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா வேஸ்ட் டிகம்போசர் கண்டுபிடிச்ச டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட ப்ராடக்ட்ஸுக்கு டிகேசி ப்ராடக்ட்ஸோட தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயராக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய ஃபார்மர்ஸுக்கு, அதாவது இதனோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா மண்ணுக்கு தேவையான எசென்சியல் மைக்ரோப்ஸ் எல்லாம் மதர் கல்ச்சர் ஃபார்மேட்டில் கொடுக்கறது தான் இதனோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஏகப்பட்ட பேர் ஆல்ரெடி மைக்ரோப்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பட் என்னன்னா அது ஒவ்வொரு தடவையும் வாங்கி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம ப்ராடக்டோட அட்வான்டேஜ் என்னன்னா ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதாவது சார் ஆக்சுவலாக என்னென்ன எதா இருந்தாலும் சரி டிமாண்டே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் அப்படின்னாலே டிமாண்டு, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆ.
அது அந்த ஆர்கானிக்காக கொண்டு வரதுக்கான வழிமுறைகள் ப்ராப்பராக யாருக்கிட்டையும் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இதுதான் பெரிய யூஎஸ்பி சார். எங்கே போனாலும் இதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்கிறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரிக்கு போனாலும் இது ஆர்கானிக் ஆர்கானிக் சர்டிஃபைடாக தான் இருக்கும்.
சரி சார்.
சரிங்களா? எந்த ரெசிடியூலும் இருக்காது. அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
ம்.
சரிங்களா?
Okay sir.
நம்ம ப்ராடக்ட் இப்போ வெட்டி வேற வச்சே சொல்லுவோமே, சப்போஸ் அவங்க ஆயிரம் பேக் வச்சிருந்தாலும் ஒரு செட்டு வாங்கினா போதும். ஒரு மூணு நாலாயிரம் பேக் பேக் வச்சிருந்தாலும் இந்த ஒரு செட்டு வாங்கினாலே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பேரல் சைஸ் அதிகம் பண்ணிட்டாங்கன்னா போதும். இப்போ லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப காஸ்ட் கட்டிங்காக இருக்கும். சரிங்களா? ஏன்னா மெயினான விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா வேர் வளர்றதாகட்டும் எல்லாத்துக்குமே வேம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரிங்களா? அந்த வேம் வந்து பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சரில் இருக்குது, அது ஒரு அட்வான்டேஜ். அப்புறம் இன்னொன்று, வந்த வேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னா அந்த வேருக்கு வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வர இருக்கணும், அதை பாதுகாக்கிறதுக்கு தான் ட்ரைகோடர்மா, அதுவும் மதர் கல்ச்சராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்துக்களெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு என்பிகே, நார்மலாக அசோஸ்பைரலோ, அசிட்டோபேக்டர், இந்த பொட்டாஸ் மொபைலைசிங் பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா அப்படியெல்லாம் கொடுப்பாங்க. அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூணு சேர்ந்து என்பிகே, அதுவும் பார்த்தீங்கன்னா மதர் கல்ச்சரில் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக அதாவது இதெல்லாம் ப்ராடக்ட் லைன். அப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓடபிள்யூடிசின்னு இருக்குது. ஓடபிள்யூடிசி வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின் ப்ராடக்ட்டு. மக்க வைக்கிறது, ரெகுலராக கொடுக்குறப்போ மண்ணை வளப்படுத்துறது எல்லாமே இந்த ஓடபிள்யூடிசி பார்த்துக்கும். அப்புறம் என்டபிள்யூடிசின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆர்கானிக் ஆசிட்டு. அதை வச்சு நம்ம மீன் அமிலம், மைக்ரோ நியூட்ரியன்ட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது எக்கோ பங்கி பி அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து பயோ பெஸ்டிசைடு. வந்து என்னென்னா இந்த பெவேரியா பேசியானா, மெட்டாரைசியம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வந்து இன்ஃபியூஸ் பண்ண ஒரு பயோ பெஸ்டிசைடு. அதனால இதனோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மாவு பூச்சி தொந்தரவுக்கு எல்லாரும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாவு பூச்சிக்கு வந்து இங்க இங்கதான் ஆர்கானிக்கெல்லாம் அடிபட்டு போயிடுறாங்க. அதாவது ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் ஃபெயில் ஆகுது. சப்போஸ் கெமிக்கல் அடிச்சாங்கன்னா ஒரு தடவை அடிச்சிட்டாலே முடிஞ்சது கதை, சரிங்களா? அது கண்டிப்பாக அந்த ரெசிடியூல் வந்து வேர்ல இருக்கும். இப்போ இது வந்து பயோ பெஸ்டிசைடுங்கிறதுனால மாவு பூச்சி கண்ட்ரோலும் நல்லாவே கிடைக்குது. இது ஆல்ரெடி ப்ரூவன். ஏன்னா நிறைய பேர் கிளரிசீடியால இருந்து நிறைய அடிச்சு சக்ஸஸ் ஆனது, தென்னை மரத்துக்கு வெள்ளையிலிருந்து எல்லாத்துக்குமே அடிச்சு நல்ல ச ஆல்ரெடி சக்ஸஸ் ஆனது தான், ஆல்ரெடி ப்ரூவன் தான், சரிங்களா? நம்ம குரூப்ல இருக்கிறவங்களுக்கே கொஞ்சம் பேருக்கு தெரியும். இது வந்து மாவு பூச்சிக்கு, சரிங்களா? இது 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 வந்து நம்ம கிட்ட இருக்கிற பேஸ் ப்ராடக்ட் லைனப். அதுக்கப்புறம் இது வெட்டி வேருக்கு எப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா சார்? ஃபர்ஸ்ட் வந்து எதில் ஆரம்பிக்கணும்னா மெனியூர்ல இருந்து ஆரம்பிக்கணும், சரிங்களா? மெனியூருங்கிறது ரொம்ப அதிகமெல்லாம் தேவைப்படாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ரொம்ப அதிக குப்பையெல்லாம் தேவைப்படாது. மொத்தமாகவே ஒரு ஏக்கருக்கு, நான் ஒரு ஏக்கருக்குன்னு சொல்றதை விட ஒரு ஆயிரம் பேக் கணக்கு வச்சுக்கலாம். ஆயிரம் பேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன் சஃபிஷியன்ட். அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு பேக்குக்கு ஒரு கிலோ போதும், சரிங்களா? ஒரு கிலோ சாணி குப்பை ஒரு, அதாவது மொத்தமா ஒரு ஒரு டன்னை போட்டுட்டீங்கன்னா போதும்.
சரி சார். சரிங்க. சரிங்க.
ஒரு டன்னை வந்து என்ன பண்றேன்னா, ஏன்னா நார்மலா நம்ம ஒரு ஏக்கர்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு டன்னுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு டன் கொடுத்தாலே வேலை செய்யுது, சரிங்களா?
ம். சரி சார். சரி சார்.
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேக்குக்கு ஒரு டன் சஃபிஷியன்ட்டு.
ஓகே.
நார்மலா என்ன பண்றோம்னா சாணி குப்பை அப்படியே கொடுக்கறதுனாலதான் இந்த ஒயிட் கிரப்னு சொல்ல இல்லைங்களா, அந்த காண்டாமிருக வண்டை உருவாக்கக்கூடிய புழு வந்து சாணியில இருந்து தான் ரெடி ஆகுது, ஓகேங்களா?
ஆமா. சரி சார். ஆ.
ஒன்ஸ் மக்க வச்சுட்டா நமக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அதுல இருக்கக்கூடிய, அதாவது சாணி மூலியமா வரக்கூடிய எல்லா களைகளும் வராது. ஏன்னா நார்மலா களைகள் வர்றதுக்கான காரணமே இந்த மாடு வந்து புல் அது இதுன்னு சாப்பிட்டு போடுறது, அதுலதான் களைகளே வருது, சரிங்களா?
ஓகே. ஆ.
நாம அதை வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா டீகம்போஸ் பண்ணிடுறோம். அது ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேஸ்ட் டீகம்போசரை வச்சு மக்க வைக்கலாம்.
ஓகே.
மக்க வைக்கிறதுக்குன்னே ஹைலி கான்சன்ட்ரேட்டட் ப்ராடக்ட் ஒன்று இருக்குது, கச்சரா மித்ரான்னு ஒன்று. அது ரொம்ப பெரிய காஸ்ட் இல்லை. ஒரு டன்னை மக்க வைக்கிறதுக்கு அதி ஒரு அரை லிட்டரே போதும். ஒரு லிட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு two thousand sorry two hundred and something தான் வரும். ஒரு two thirty two Forty அந்த ரேஞ்சுக்குள்ளே முடிஞ்சிடும்.
Okay sir.
நான் சொல்றது கொரியர் செலவோட
Okay sir. ஓ ஓ சூப்பர் சார்.
அந்த ரேட் முடிஞ்சிடும். இது இது என்னன்னா சார், மிகப்பெரிய அட்வான்டேஜ், இது வந்து பெருசா ஹீட்டை ஜென்ரேட் பண்ணாம நம்மளுக்கு மக்க வச்சு கொடுக்கும்.
ம்.
சரிங்களா? நார்மலா மக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா காலை விட்டா காலை வெந்து போயிடும், அந்த அளவுக்கு ஹீட் ஜென்ரேட் ஆகும்.
ஓகே. ம். ஓ.
சரிங்களா?
ஆ.
இது ஹீட் ஜென்ரேட் ஆகாது. உள்ள இருக்கிற விதையில இருந்து எல்லாம் மக்கிரும். ஒயிட் கிரப் வந்து அந்த கா வண்டு இருக்கு இல்லைங்களா, உருவாக்குறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் பூரா அப்படியே அடைபட்டு போயிடும்.
ஆமாம்.
அப்புறம் சாணி மூலியமா வரக்கூடிய களை வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் குறைச்சிருச்சு.
சரி சார்.
இன்கேஸ் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சொல்லுங்க சார்.
சரி சார். இந்த சரி சார், இந்த இதை வந்து எப்போ நம்ம யூஸ் பண்ணணும் சார்? அதாவது அந்த வெட்டி வேர் வைக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணுமா? அது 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 பிறகு போடுறதாங்களா?
சார் அதாவது ஒன் மந்த் கழிச்சு பண்ணாங்கன்னா போடுறப்ப போட்டுக்கிட்டோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதை வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டுட்டோம், மக்கினதுக்கு அப்புறம் போட்டுக்கிட்டோம், ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது.
ஆ. சரி.
சரிங்களா? நாம என்ன பண்ணலாம்னா மேலே கூட போட்டுக்கலாம் மேலே, ஏன்னா தண்ணி உள்ள போறப்ப பாத்தீங்கன்னா அதனோட எசன்ஸ் உள்ள இறங்கிட்டே இருக்கு.
மேலே ப ம்.
சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மந்த் கழிச்சு போறப்போ இதை மக்க வச்சு கொடுத்துக்கிட்டோம்.
சரி.
அப்படி இல்லையா மக்கினதுக்கு அப்புறம் மேலே தூக்கி போட்டுக்கிட்டோம். அதாவது பச்சை சாணியை மக்க வைக்காத சாணியை போட்டு யாரும் எந்த தப்பு பண்ண வேண்டாம்னு சொல்லிருங்க. சரிங்களா?
சரி சார்.
அதுலதான் மிகப்பெரிய பிரச்சனையே வருது.
சரி சார்.
அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி டேஸ்ல ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு தடவை பெரட்டி விட்டாங்கன்னா ஒரு இருபது நாள்லயே ரெடி ஆயிரும். பட்
சரி சார். அந்த கச்சரா மித்ரான்னு சொன்னீங்களே, அது முன்னாடி பண்ணலாங்களா? அது கொஞ்சம் முன்னாடி ஆகுமா? கச்சரா மித்ரான்னு சொன்னீங்களே.
சார் கச்சரா மித்ரா நான் இந்த அதாவது நான் இப்ப மெனியூர் பண்ற ப்ராசஸ் சொல்லிடுறேன்.
சரி சார்.
சரிங்களா? சாணி குப்பை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டன் எடுத்துட்டீங்களா, சப்போஸ் நம்ம வந்து இலதலை இருந்தாலும் சரி, இந்த வைக்கோல் கிடைச்சாலும் சரி, எதுக்குன்னா ஏதாவது ஒரு இலதலையில வந்து இலை தலை என்ன சொல்றது, காஞ்சதா இருந்தாலும் சரி பச்சையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு கிரீன் மேன்யூர் கிடைச்சதுன்னா மேலே போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கீழே வந்து சாணி,
ஓகே. ஆ. ஆ.
நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இலை குப்பை, மேலே வந்து பார்த்தீங்க, அதாவது இது வந்து ஆப்ஷனல், இலை குப்பை கிடைச்சா போடலாம், கிடைக்காட்டி பரவாயில்ல.
ஆ. ஆ ஆ.
சரிங்களா?
ஓகேங்க.
மேலே வந்து கம்பல்சரி ராக் பாஸ்பேட் ஆயிரம் கிலோவுக்கு மினிமம் நூறு, அதிகபட்சம் இரநூறு போனாலும் சரி இரநூத்தம்பது போனாலும் சரி.
சரி. என்ன சார் கிலோங்களா?
கிலோ பார்த்தீங்கன்னா நூறு கிலோவில் இருபது கிலோ கிடைக்கும். அது மோர் தேன் சஃபிஷியன்ட் அதனோட லைஃப் சைக்கிளுக்கு.
சரி சார். ஆ.
எதுக்கு அந்த ஆயிரம் பேக்குக்கு இருக்குது இல்லைங்களா, இருபது கிலோ போதுமானது.
ஆமாம்.
பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்ந்து என்ரிச் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாஸ்பரஸ். அதனால பாஸ்பரஸ் இதுலயே இன்னொன்று அந்த சாணிலையும் கொஞ்சம் பாஸ்பரஸ், சாணியில வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு நைட்ரஜன் இருக்கு.
சரி.
அதனால நீங்க யூரியா பொட்டாசு அதாவது கெமிக்கலுக்கு போக வேண்டிய தேவையே இருக்காது.
சரி சார். Very good.
நம்ம சயின்டிபிக் வழியாவே பார்த்தீங்கன்னா என்னென்ன நியூட்ரியன்ட் வேணுமோ அதை வந்து இயற்கையான வழியில கொடுத்துட்றோம்.
ஆ.
சரிங்களா? ராக் பாஸ்பேட்டுங்கிறது வேற ஒண்ணுமே இல்லைங்க.
சரி.
மண்ணுல இருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, எடுத்து எடுத்த பாறையை அரைச்சது தான்.
ஆமா.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த விதமான கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணாதது.
ஓகே, ஓகே.
நாம சொன்ன இந்த காம்பினேஷன் சாணி, ராக் பாஸ்பேட், இந்த காம்பினேஷன் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மாய்ச்சரோட, அதாவது தண் தண்ணியிலேயே நனைச்சுட்டுக்கலாம், நல்லா நனைச்சுட்டுக்கலாம்.
சரிங்க. சரி.
நனைச்சுட்டுட்டு இந்த கச்சரா மித்ராங்கிறத ஒரு பதினஞ்சு லிட்டர் கலந்து எல்லா பக்கம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நடுவுல இது வந்து த்ரீ பெட், இந்த பெட்டோட ஹைட் த்ரீ ஃபீட் தான் இருக்கும்.
ஆ.
நடு நடுவே ஓட்டை போட்டு, இப்போ சென்ட்ரல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்காது இல்லைங்களா, கீழே அடி பக்கம் போறதுக்கு ஓட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன பிளாஸ்டிக் ஜக்கில் எடுத்து எல்லா பக்கம் இதை அப்படியே விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு முடிஞ்சா ஒரு ரவுண்ட் பெரட்டி விடலாம், இல்லாட்டி பரவாயில்ல, பெரட்டி விட்டா நல்லது.
ஆமா.
சரிங்களா? ஒரு ரவுண்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு பெரட்டி விட்டுட்டான்னு வச்சுங்க, ஒரு பத்து நாள்ல இன்னும் நல்லா ரெடி ஆயிரும்.
ஓகே. சரிங்க. ம்.
சரிங்களா?
சரிங்க. ஓகே.
மண்ணாட்டே ஆயிரும். இந்த ஸ்டேஜ்ல கடைசி
சரி, இதை வந்து அதாவது இ- இதை வந்து இது இது முன்னாடியே பண்ணிட்டாங்கன்னாக்கா ஒரு பேக்குக்கு எவ்வளோ எவ்வளோ போடணும்? இது நாற்று வைக்கும்போது ஒரு கிலோ போதும்.
ஒரு கிலோ சஃபிஷியன்ட், ஒரு கிலோ சஃபிஷியன்ட்
அதுக்கு கீழே நம்ம வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மணல், அது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து காஞ்ச எரு, மேலே வந்து ஒரு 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 கிலோ மட்டும் இது நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அதுலயே. சரி சரிங்களா?
சார். காஞ்ச ஏறுங்கிற பேச்சுக்கே வேண்டாம். காஞ்ச ஏறு பண்றதா இருந்தாலும் அதையும் மக்க வச்சே போட சொல்லுங்க.
சரி சரி. இல்லை அது ஓகே. இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லை இன்னும் ஒரு மாசம் உள்ள செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை.
இல்ல சார், நான் சொல்ல வர்றது போடாட்டியும் பரவாயில்ல, காஞ்ச ஏறு போடுறப்ப இம்மிடியேட்டா அதெல்லாம் நியூட்ரியன் ரிலீஸ் ரிலீஸ் கொடுக்கவே கொடுக்காது.
ஆமா புரியுது. ஆ.
காஞ்ச ஏறு கொடுக்கறதுக்கு கொடுக்காமயே விட்டுறலாம். அதுக்கு பதிலாக டீகம்போஸ் பண்ணிட்டு பொறுமையா கூட ஆட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை.
இல்லை அப்பனா வெறும் மண்ணு மட்டுமே போதுன்றீங்களா?
மண் மட்டுமே போதும் சார். நாம வந்து ரெகுலரா என்ன சொல்றது, லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம்.
ஓகே சரிங்க.
சத்துக்கு தேவையானதை நம்ம ஏதோ ஒரு வகையில கொடுக்குற மாதிரி பாத்துக்கலாம்.
Okay okay. ஆ.
ஓகேங்களா? அதாவது இந்த சாணி குப்பை கிடைச்சதுன்னா அட்வான்டேஜ், இல்லையா நம்ம பயோ பயோடைஜஸ்டர்ல ஆல்ரெடி மக்குனது இருக்குது இல்லைங்களா,
ஆ. ஆ. ஆமா.
அதை வாங்கி வேணாலும் ஒரு அரை அரை கிலோ உள்ள போட்டுடலாம்.
ஓஹோ.
சரிங்களா?
சரிங்க.
அந்த காஞ்ச குப்பையை போடுற தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அதுலதான் ஒயிட் கிரப் உருவாகுது,
ஓகே சார்.
அதுலதான் களை முளைக்கிறது, எல்லா தப்பும் நடக்கிறது காஞ்சது அப்படியே போடுறதுனாலதான். காஞ்சது வந்து மக்குனது கிடையாது.
சரி.
சரிங்க சார். அதாவது இது வந்து அந்த பேக்கை ரெடி பண்றதுக்கு, பேக்ல வந்து மெனியூர் வந்து பேஸ் வந்து ரெடி பண்றதுக்கு. ஓகேங்களா? இதை வந்து மெனியூர் ரெடி ஆனதுக்கு அப்புறம் இன்கேஸ் இந்த மெனியூர் எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் பேக் போடுறாங்கன்னா இதுல என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வேம வேம இந்த ட்ரைகோடர்மா, அப்புறம் என்பிகே எல்லாத்தையுமே என்ரிச் பண்ணி அதுக்கப்புறம் போட்டுடலாம்.
ஆ ஓகே. ஆ. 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 ஆ.
அதாவது வேணுங்கிறதெல்லாம் அதுலயே வந்துருது.
சரி சார்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாம அந்த வேர் இருக்குது இல்லைங்களா, வேரை வந்து வேமு ட்ரைகோடர்மா ரெண்டுலையுமே டிப் பண்ணி எடுத்து போட்டுடலாம்.
ஆமா.
அதை எப்படி ப்ரிப்பரேஷனுங்கிறதெல்லாம் நம்ம அந்த ப்ரோஷர்ல கொடுத்துடலாம் சார், அதை பார்த்து சரிங்களா?
ஓகே.
நம்ம என்னன்னா வேம் சொல்யூஷன் தேவை, ட்ரைகோடர்மா சொல்யூஷன் வேணும், ரெண்டுலையும் டிப் பண்ணி அவங்க அதில் போட்டுடுறாங்க.
ஆ.
சரிங்களா?
சரி.
நட்டுறாங்க.
ஆ.
நட்டுறப்ப என்ன ஆகுன்னா வேர் வந்து வேம ட்ரைகோடர்மால டிப் பண்ணி விடுறப்ப என்ன ஆகுன்னா வேர் சம்மந்தப்பட்ட என்ன பிரச்சனையும் வராது, எல்லாமே முளைப்பு திறனோட வந்துடும்.
ஆ.
சரிங்களா?
Very good. Super, super. ஆ.
இப்ப நாம என்ன பண்றோம்னா ஆட்டோட்டம் இருக்குது இல்லைங்களா,
ஆமா.
இனிஷியலா இன்கேஸ் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே அவங்கனால சாணி குப்பை கொடுக்க முடியல, இம்மிடியட்டா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு நாம ஒரு சொல்யூஷன் கொடுத்துடலாம்.
ம்.
சப் ஒரு ஒரு நூறு லிட்டரோ இரநூறு லிட்டர் பேரலையோ ஆட்டு குப் ஆட்டு ஆட்டோட்டம் இருக்குது இல்லைங்களா, கோ டிராப்ஸு,
ஆமா. ஆ.
அது அப்படியே ஒரு இருபது கிலோல இருந்து முப்பது கிலோ
ஆ.
அப்படியே ஒரு துணி மாதிரி கட்டி மூட்டை மாதிரி கட்டி அப்படியே உள்ள போட்டுடலாம்.
சரி சார்.
ஒரு நாலு அஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பூரா பிளாக் ஆயிரும், பக்கா நேனோ ஃபெர்டிலைசர்.
ஓ! சரிங்க.
சரிங்களா? இது ரொம்ப எல்லாம் அதிக வேண்டியது இல்லைங்க. இது நாங்க சொல்றது ஒரு ஏக்கருக்கே பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லிட்டர் கொடுத்தா போதும் ஒரு தடவைக்கு. தகுந்த மாதிரி ஆயிரம் பேக் வந்து ஒரு அரை ஏக்கர்னு கணக்கு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட அரை ஏக்கர் கணக்கு தான் ஆகுது.
சரி.
கரெக்டுங்களா?
சரி. சரிங்க.
நிலத்துல போடுற மாதிரி இருந்தா
ஆமாமா.
ஜஸ்ட் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இரநூறு முந்நூறு மில்லி ஊத்துனாலே அதுக்கு தேவையான நியூட்ரியன் கிடைச்சு. சரிங்களா? ஏன்னா நம்ம மண்ணில்லா விவசாயம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அவங்க எல்லாம் அவ்வளவு ஃபெர்டிலைசரை டன் டன்னா ஓடுறாங்க.
ஆமா.
ஜஸ்ட் நேனோ ஃபெர்டிலைசர் வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரோபானிக்ஸ்ல கொடுத்தாலே அதுல அவ்வளவு ஈல்டு வருது இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
சேம் கான்செப்ட் நாம கொடுக்கறது இம்மிடியட்டா எடுத்துக்கக்கூடிய பக்குவத்துல எல்லாமே குக் பண்ணி கொடுத்துட்றோம். பிளான்ட் வந்து இம்மிடியட்டா எடுத்துக்கும்.
சரிங்க.
சரிங்களா?
ஓகே. ஆ.
ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இது வந்து எவ்ரி டைம் பண்ண வேண்டியது எதுன்னா அந்த ஆட்டோட்டம். அதுக்கப்புறம் ராக் பாஸ்பேட் இருக்குது இல்லைங்களா,
ஆமா.
ராக் பாஸ்பேட்டும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம என்டபிள்யூடிசி சொல்யூஷன் ஒன்று சொல்லியிருப்போம் இல்லைங்களா,
ஆமா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு லிட்டரில் ஒரு பத்து கிலோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒவ்வொரு தடவையுமே கிட்டத்தட்ட நம்ம கொடுக்க வேண்டிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேக்குக்கே நம்ம சொல்லிடலாம் சார். கிட்டத்தட்ட ஒரு இருபது மொத்தமாக சேர்ந்து இருபது லிட்டர் போதும்.
சரி சொல்லுங்க. சரி சார்.
மொத்தமாக சேர்ந்து இருபது லிட்டர். சரிங்களா?
சரி, சரி.
அதை கொடுத்துட்றோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் தேவையில்லைங்களா?
ஆமா.
சரிங்களா?
ஆ.
மைக்ரோ நியூட்ரியன்ஸுங்கிறது அதாவது முக்கியமாக இந்த வேர் வளர்றதுக்கு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க சிலிக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரிங்க.
சிலிக்காவை நாங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசராக இன்ஃபியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இது பண்ணுறோம். அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் வேலையில முடிஞ்சிடும். சரிங்களா?
சரி சார். ஆ.
ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்ல கொடுத்துடலாம். அது வந்து மாசத்துக்கு ஜஸ்ட் ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன
சரி.
எ- எவ்வளவு ரேஷியோல கொடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா?
சரி சார். ஆ.
ஏன்னா நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, சிலிக்காவும் பார்த்தீங்கன்னா வேர் ஹார்டன் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான நியூட்ரியன்ட்.
சரி சார்.
சரிங்களா? இந்த மாவு பூச்சி வந்தா மட்டும் நாம வந்து இதை யூஸ் பண்றோம். எதுன்னா எக்கோ பங்கி பி யூஸ் பண்றோம்.
சரி சார்.
எக்கோ பங்கி பி முதலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. வந்துட்டா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெடி பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க.
சரி சார்.
மாவு பூச்சி வந்தாலும் எக்கோ பங்கி பியை ரெடி பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள்ல ரெடி ஆயிரும். ஒரு ஒன் வீக்ல அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா?
சரி சார்.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் லிட்டர் போதும். ஒரு ஆயிரம் பைக்கு பார்த்தீங்கன்னா அரை- ஆ, நூறு லிட்டர் இருந்தாலே அடிச்சிடலாம். சரிங்களா? ஒரு ரெண்டு தடவை அடிக்கிறப்ப சப்ஜாடா எல்லாம் காலி ஆயிரும்.
சரி. ஆ.
எந்த விதத்துலையும் ஹார்ம் ஆகாது.
ஓகேங்க.
வேருக்காகட்டும் செடிக்காகட்டும் எந்த விதத்துலையும் ஹார்மே ஆகாது. சரிங்களா?
சரி சரி.
நம்ம ரெகுலரா பண்ணக்கூடிய மெயின்டெனன்ஸ் என்னன்னா, நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த என்பிகே, வேமு, ட்ரைகோ எல்லாம் இண்டிவிஜுவலா ரெடி பண்ணியிருப்போம் இல்லைங்களா?
ஆமா.
எல்லாமே கம்பைன் பண்ணி ஆஹ், மாசத்துக்கு ஒரு தடவை விட்டா போதும்.
ஆ.
அடிக்கடி விடணுங்கிறதே வேண்டியதில்லை.
சரிங்க.
மாசத்துக்கு ஒரு தடவை.
என்னென்னங்க அது? அந்த அஞ்சு இது மட்டும் சொல்லுங்களேன் திருப்பி. அஞ்சு அஞ்சு இது எது எது சேர்த்து செ- நம்ம செய்யணும்?
அதாவது ஓடபிள்யூடிசி, என்டபிள்யூடிசி, என்பிகே, வேமு, ட்ரைகோ அத்தனையுமே Essential nutrient sir.
ம். ம். ஆ. ஓகே. சரி, இது எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி இருபது லிட்டர் போதுங்களா? மொத ஒண்ணு ஒண்ணுலயும் ஒவ்வொரு வாட்டியும் தர்றதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் தர்றதுக்கு ஒவ்வொரு இதையும் இருபது லிட்டர் எடுத்து மொத்தம் நூறு லிட்டர் வரும்.
என்னங்க சார்?
இப்ப அஞ்சையும் கலந்தாக்கா.
அதான் அ- அ- அதான் சார், அவ்வளோ கலந்தா போதும்.
கரெக்ட். ஆயிரம் பேக்கு வந்து ஆயிரம் பேக்கு ஒரு பேக்கு நூறு நூறு மில்லி வரும். அதை நம்ம தண்ணியில கலந்து கொடுத்துடலாம் அரை லிட்டரா.
அரை லிட்டர்ல. ஆக்சுவலா இன்னொரு நல்ல மெத்தேட சொல்லித்தரேன்.
ஆமா.
சரிங்களா?
சொல்லுங்க. ஆ.
இந்த மய மதர் கல்ச்சர் தனித்தனியா ஒரு நூறு லிட்டர்ல ரெடி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு பேரல் ஒன்று வச்சுக்கிட்டு, ஒரு இரநூறு லிட்டர் முந்நூறு லிட்டர் பேரலை வச்சுக்கிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
ஏன்னா மதர் கல்ச்சர் கடைசி வரைக்கும் இந்த ஒன்னையே வச்சுட்டு எப்படி ரொட்டேட் பண்றதுக்குறதுக்காக நான் சொல்றேன். காஸ்ட் கட்டிங், அதே சமயத்துல நம்ம பவர் வந்து இழக்காம இருக்கிறதுக்கு இந்த அஞ்சையும் தனியா வச்சுக்கிட்டு ஒரு பேரல்ல ஒரு இரநூறு லிட்டர் பேரல்ல ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லிட்டர் எடுத்து ஊற்றி அதை ஃபில் பண்ணி ஒன் வீக்ல அது ரெடி ஆயிரும் இல்லைங்களா?
புரியுது சார். புரியுதுங்க. ம். ஆமா.
ஒன் வீக்ல, அதாவது ஒன்றரை கிலோ வெல்லம் போட்டு ரெடி பண்றோம்.
ஆ.
அது வந்து என்ரிச் ஆயிருச்சு, ஒன் வீக்ல என்ரிச் ஆயிரும்.
ஆ.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோட்டோ ஒரு அஞ்சு லிட்டரு, ராக் பாஸ்பேட்டு, அதாவது மாசத்துக்கு ஒருக்கா கொடுக்கறதால வீக்லி வீக்லி நியூட்ரியன் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஆ. சரி சார்.
இது ஒரு அஞ்சு லிட்டரு, ராக் பாஸ்பேட்ல அது ஒரு அஞ்சு லிட்டரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு சொல்யூஷன் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா.
அஹ் அது ரொம்ப காஸ்டெல்லாம் இருக்காது சார். ஒரு லிட்டரே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூறுவாயில வர்ற மாதிரி நாங்கள் முடிச்சிடறோம். சரிங்களா?
சரி சரி சார்.
அது மாசத்துக்கு ஒரு ஒரு தடவை, சப்போஸ் அவங்களுக்கு அதிக குரோத் வேணும்னா ரெண்டு தடவை, இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி வேணும்னா ரெண்டு தடவை கொடுக்கலாம்.
சரி.
சரிங்களா?
சரி சார். சரி சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி
ஆ.
ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து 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 ஊற்றிட்டா ஊற்றணும். ஸ்ப்ரிங்க்லரில் ஆகாது.
சரிங்க. சரி. ஆ.
இலைக்கு இலைக்கு போகணுங்கிறது தேவையே கிடையாது சார்.
சரி சார்.
ஏன் சார் அந்த சி மேப்ல சொன்ன மாதிரி தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு பண்ணா போதும் சார்.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா மந்த்லி ஒன்ஸ் இருக்குது இல்லைங்களா, வீக்லி வீக்லி பண்ணோம் இல்லைங்களா,
ஆமா.
மந்த்லி ஒன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா சார், அதுக்காக சுத்தமாக மாய்ச்சர் இல்லாமல் போகக்கூடாது சார். கொஞ்சமாவது லைட்டாக கொடுக்கணும்.
சரி.
பட் என்னன்னா காஞ்சு போன மாதிரியும் இருக்கணும், போகாத மாதிரியும் இருக்கணும்.
சரிங்க. புரியுதுங்க.
அந்த இது இருக்குது இல்லைங்களா, வேர் வேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வத்த விடக்கூடாது, அதே சமயத்துல தண்ணி அதிகம் கொடுக்கக்கூடாது.
புரியுது. சரிங்க. நான் இல்லை, நானும் என்ன பண்றேன்னா மேலே வந்து ஒ- ஒ- ஒரு விரலை வச்சு அமுக்கி அமுக்கி பார்ப்பேன். அந்த விரலை அமுக்கிறது வந்து ரொம்ப சரட்டுன்னு போகாம அது போ- போ- போனாக்கா அது வந்து ஈரம் இருக்கும்.
ம்.
ரொம்ப உள்ள போவாட்டினாலும் வந்து ரொம்ப வந்து காஞ்சிட்டுன்னு அர்த்தம். லேசா வந்து பதிதி அந்த விரல் அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம த- தண்ணி விடலாம். இப்ப அடுத்தது சொல்லுவாங்க, இப்ப அது வந்து பூச்சிக்கு சொல்லிட்டீங்க. இப்ப ரெகுலரா இதே மாதிரியே வந்து ஒரு ஏழு மாசம் வரலையும் கொடுத்தா போதும் இல்லைங்க இல்லை இல்லைங்களா? இந்த நீங்க சொன்ன இந்த உரங்கள்லாம்.
ஆமாங்க, ஆமா ஆ சார். அதாவது அவங்க என்ன டைரக்ஷன்ல சொன்னாங்களோ, அவங்க வந்து நியூட்ரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏழு மாசம் எட்டு மாசம் தானே கொடுக்க சொல்றாங்க. ஏழு மாசத்துக்கு மேல வேண்டாம் தானே நிறுத்திட்டு தானே சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அ- அதோட நிறுத்திடுங்க. அவங்க அவங்க சொன்ன மாதிரியே ரொம்ப கொடுத்துட்டே இருக்க வேண்டாம்னா ரொம்ப கொடுத்துட்டே இருக்க வேணாம்.
சரி.
சரிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஓகே சார். சரி சார்.
ஓகேங்களா? அதாவது என்னன்னா வேர் வந்து வளர்றதுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே கொடுத்துருந்தா என்ன ஆகுன்னா, கொஞ்சம் இனிஷியலாவே என்ன ஆகுன்னா, அந்த சப்போஸ் ஒரு ஒரு சிலதெல்லாம் வளர்ச்சி குறைவா இருக்கு, அதை தம் பிடிச்சி வர்றதுக்கு அப்படிங்கிற ஈ- எல்லாம் ஈவனா வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணா இனிஷியலா இருக்கிறப்போ நடுவில் கொடுக்க ஆரம்பிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
சரி சரி.
சரிங்களா? ஒன் வீக்கு டென் டேஸ், ஏன்னா நிறைய பேர் ஒன் மந்த் கொடுத்ததுக்கு அப்புறம் கொடுத்தீங்க. ஆ அதான் சார், சப்போஸ் நீங்க இன்பிட்வீன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் சொன்னதை மட்டும் மறந்துடாதீங்க. ஆல்ரெடி போட்டிருந்தா தொந்தரவு கிடையாது. போட்டிருந்தா என்ன பண்ணுங்கன்னா, அந்த எக்கோ பங்கி பீன்னு ஒன்று கொடுத்தோம் பாத்தீங்களா,
ஆமா
சொன்னோம் பாத்தீங்களா, அதை மறக்காம ஒவ்வொரு பேக்லையும் பார்த்தீங்கன்னா, அதாவது மொத்தமா ஒரு ஏக்கருக்கு வந்து அது இரநூறு லிட்டர் வந்து சாயில் விடணும்.
ஆமா.
ஓகேங்களா?
சரி சரிங்க.
அதாவது நீங்க சாணி குப்பை பச்சையா கொடுக்குறப்போ, அதாவது மக்க வைக்காம டீகம்போஸ் பண்ணாத கொடுக்குறப்ப என்ன ஆகுன்னா, மறக்காம அந்த எக்கோ பங்கி பி வந்து ஒரு தடவை இரநூறு லிட்டர் கம்பல்சரி கொடுத்துருங்க.
ம்.
அதாவது ஆயிரம் பேக்குக்கும் சேர்ந்து இரநூறு லிட்டர் போதும்.
சரி சார். எப்ப அதை போடும் போதா இல்லை அது பிறகா? ஃபர்ஸ்ட் டைம்?
ஃபர்ஸ்ட் டைமே கொடுத்துருங்க. நீங்க ஆல்ரெடி பேக் போட்டீங்கிறப்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணி விடுவீங்க இல்லையா?
சரி. ஆமா ஆமா.
ஈரமானதுக்கு அப்புறம் அதை அப்படியே ஊத்திருங்க. அது உள்ள போய் பார்த்தீங்கன்னா சப்போஸ் அது ஒயிட் கிரப் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை கொன்றும்.
சரி சார், ரைட், நல்லது.
கொன்றுன்னா அது விஷம் கிடையாது. அது என்னன்னா அது மேல பூரா அந்த ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆ.
பயோபெஸ்டிசைடு எப்படி வேலை செய்யும்னா அதனோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தெல்லாம் கொலாப்ஸ் பண்ணி அதை அப்படியே கொன்றும்.
சரி.
புரியுதுங்களா?
சரி சரி சார்.
அதனால ஒயிட் கிரப் ஃபார்ம் ஆயிருந்தா கூட அதை வந்து சர்வைவ் ஆக விடாது. சப்போஸ் முட்டை கிட்ட இருந்ததுன்னா அது பொறிக்கிறதுக்கு விடாது.
சரி. சரி சார்.
நமக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷன் சார் அது. பெரிய அளவுல செலவு கிடையாது.
சரி. ஆமா ஆமா.
மொத்தமாவே எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆயிரம் பேக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் கிட்டே ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா அப்படி ஒன்றும் பெரிய செலவும் கிடையாது.
ம்.
கரெக்ட்டுங்களா?
சரி, இப்ப இது இது வந்து சார் சார் ஒன்னே ஒன்று சார்.
பேரல் செலவு ஆக போகுது.
இப்ப இது வந்து நம்ம பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு பாக்கெட்ல எவ்வளவு லிட்டர் தண்ணி ஊத்தி நான் அது ஃபர்ஸ்ட் மதர் கல்ச்சரா நான் வந்து தயார் பண்ணணுங்க ஃபர்ஸ்ட்.
சார் ஃபர்ஸ்ட் நீங்க ரெடி பண்றது ஹண்ட்ரட் லிட்டர் சார். அதிகபட்சம் இரநூறு லிட்டர் ரெடி பண்ணலாம்.
ஓ, அந்த ஒவ்வொரு பாக்கெட்லயுமே.
ஆமா ஆமா, இரநூறு லிட்டர் ரெடி பண்ணிட்டீங்கன்னா
ஓகே ஓகே. ஆ வரேன் சார். சாரி சார், கொஞ்சம் நேரம் இருங்க.
அதாவது
நான் என்ன புரிஞ்சுட்டேங்கிறத சொல்றேன். நீங்க ஒன்று ஒன்றா கரெக்ட் பண்ணுங்க எனக்கு.
ம்
நீங்க உங்களோட பாக்கெட் கொடுத்தோன்னே இரநூறு லிட்டரு.
சார் அவரு
ஆ
அது என்டையர் சீசன் முடிவு வரைக்குமே நீங்க வச்சுக்கலாம்.
சொல்லுங்க. அதுதான் சார் சொல்ல வரேன். இப்ப இரநூறு லிட்டரு நீங்க வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ண உடனே அதுலேருந்து பத்து லிட்டர் எடுத்து ஏழு கேனை வச்சு ஏழு கேன்ல தனித்தனி தனித்தனியா லேபிள் ஒட்டி நாங்கள் எடுத்து எடுத்து வச்சுறோங்க தனியா.
ம் ம்
சரிங்களா? ஒண்ணு
ம் ம்
ஃபர்ஸ்ட் டைம். அடுத்தது அதுலேருந்து அஞ்சு அஞ்சு லிட்டர் மட்டும் எடுத்து இன்னொரு பேரல்ல ஊத்தி அதை வந்து நான் சிஸ்டர் கல்ச்சர் வந்து தனியா ஒரு அஞ்சு இது மட்டும் சொன்னீங்க இல்லையா, அந்த அஞ்சு இது மட்டும் ஒண்ணு ஒண்ணு அஞ்சு அஞ்சு லிட்டர் எடுத்து ஒரு த இன்னொரு பேரல்ல இரநூறு லிட்டர் பேரல்ல சாரி நூறு லிட்டர் பேரல்ல போட்டு அதுல பாக்கிய தண்ணியை ஃபில் பண்ணி அதை நாங்க வந்து அந்த இதுகளுக்கு வெட்டி வேர்களுக்கு ரெகுலரா மாசம் பதினஞ்சு நாளைக்கு விட்டுருப்போம், பதினஞ்சு நாளைக்கு விட்டுருப்போம், நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
ஆஹ் இப்ப என்கிட்ட வந்து ஏழு மாசம் கழிச்ச பிறகு ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு லிட்டரு தான் நான் எடுத்து வந்து இருப்பேன். பாக்கி என்கிட்ட இருக்கும். என்கிட்ட இரநூறு லிட்டருக்கு எல்லாம் நான் வந்து தயார் பண்ணது ஃபர்ஸ்ட்.
ம்
ஆஹ் அதை நான் வந்து அடுத்த சீசனுக்கு அடுத்த வருஷம் நான் அப்படியே கண்டினியூ பண்ணலாம்ல?
தாராளமா கண்ணியம் பண்ணலாம். இன்னொன்னு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க சார், மத்தது இருக்கு இல்லைங்களா, மத்ததுக்கு யூஸ் பண்ணுங்க இதைய.
அதான் அதான் ம- மத்ததுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதான் மத்ததுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த நெல்லுக்கு வாழைக்கு எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன். அதை காய்கறிக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் நாங்க.
எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. ஏன்னா நான் நான் என்னோட பிராக்டிஸ் என்னன்னா சார், ஒரு சைடு ஒரு தடவை செகண்ட் மல்டிபிளிகேஷன் முடிந்ததையும் மறுபடியும் ஒன்று மாத்திக்கிறேன்.
சரி.
காரணம் என்னன்னா இது அப்படி ஒன்றும் காஸ்ட் அதிகமா இருக்கிறதுனால நமக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஹெவியா இருக்கணும்.
ஓகே. புரியுது.
ஏன்னா ரெண்டு மல்டிபிளிகேஷன் விட்டு மூணாவது மல்டிபிளிகேஷன் அப்பவே பார்த்தீங்கன்னா அது வீரியம் கொஞ்சம் குறைவத்தான் செய்யும். பட் என்னன்னா டாப் அப்புங்கிறதுனால ரெகுலராக கொடுக்குறப்ப தொந்தரவு இருக்காது அப்படிங்கிறதுனால விட்டுட்டோம்.
கரெக்ட். அதுதான். சரி சார், அதுதான் சார் என்னோட அடுத்த கேள்வி. இப்ப பத்து பத்து லிட்டர் மதர் கல்ச்சர் எடுத்து வச்சு இருக்கேன் இல்லையா, அதை எடுத்து அதுக்கு அடுத்ததுக்கு எவ்வளவு நாள் வரலையும் அந்த மதர் கல்ச்சர் நாங்க திருப்பி ரீயூஸ் பண்ணலாம்.
ம் ம், ம்.
அதுல இருந்து பெருக்கிக்கே வருது திருப்பி நூறு நூறு லிட்டரு.
அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அதாவது நீங்க அதாவது சேஃப்டிக்காக எடுத்து வைக்கிறீங்க பார்த்தீங்களா,
ஆமா.
மதர் கல்ச்சரை ப்ரிசர்வ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏர் டைட் போட்டு வச்சுக்கோங்க.
சரி.
டைட் போட்டு வச்சுக்கோங்க. எக்ஸ்பைரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் என்னன்னா ஒரு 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 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சும்மா ஒரு நூறு கிராமோ ஐம்பது நூறு கிராம் போட்டுருங்க.
சரி.
நூறு கிராம் ஜாகரி போட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிருங்க, அவ்வளோதான்.
சரி சார், ஓகே, அவ்வளோதான்.
ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒருக்கா அது என்னன்னா அந்த கேஸை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கு உண்டான ஃபுட்டை போட்டுறோம்.
சரி. ஆ.
அந்த அந்த மைக்ரோப்ஸ் ஆகிறதுக்கு விடக்கூடாது.
அவ்வளோதான், ஐம்பது கிராம். புரியுது. நூறு ஐம்பது லிட்டரு, சாரி பத்து லிட்டருக்கு அந்த ஐம்பது கிராம் போதும்ல வெல்லம்?
ஐம்பது கிராம் போதும், ஐம்பது gram sufficient.
Okay okay sir, super sir, right. ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
இப்போ வந்து கிளியரா இருக்கு எங்களுக்கு, கிளியரா அது புரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து
ஆக்சுவலா என்னென்ன சார், நீங்க ஒவ்வொரு தடவையும் விடுறப்ப பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் விடுறோம் இல்லைங்களா, இந்த சிஸ்டர் கல்ச்சர் ரெடி பண்ணி விடுறோம் இல்லைங்களா,
ஆமா. ஆமா.
அது வந்து பாத்தீங்கன்னா எய்தர் நீங்க உங்க தென்னை மரம் மற்றதுக்கெல்லாம் விடுறீங்களா இதுக்கா இருந்தாலும் சரி, கம்பல்சரி ஹியூமிக் இருக்குது இல்லைங்களா?
ஆ. ஆமா.
ஹியூமிக் வந்து நான் எவ்வளோ குவான்டிட்டின்னு சொல்கிறேன் சரிங்களா. நாங்கள் ஆக்சுவலாக ஹியூமிக் வந்து நாங்கள் எங் எங்களோட கஸ்டமருக்கு சேர்ந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிறோம்.
ஆ.
அதாவது டைரக்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம் சரிங்களா.
சரி.
அதில் தான் நான் அந்த ஹியூமிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலிக்கா நியூட்ரியன்ட் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு லிக்விடாக கொடுக்கறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
சரி.
நீங்கள் உங்கள் பர்பஸுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஹியூமிக்கு ஒரு ஒரு தடவையுமே ஒரு ஒரு கல்ச்சர், அந்த சிஸ்டர் கல்ச்சர் ரெடி பண்ணுறீங்க இல்லையா,
ஆமா.
ஒரு ஒரு லிட்டர் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. நல்ல எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
சரி.
ஏன்னா மைக்ரோப்ஸுக்கு சோர்ஸே கார்பன் தான்.
சரி.
மண்ணுக்குள்ள போயிட்டு ரொம்ப நாள் சர்வைவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்றதே கார்பன் தான்.
சரி.
நன்றி திரு கனகரத்னம் அவர்களே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக, எங்களுடைய விவசாய நண்பர்களுக்காக விரிவான முறையில் நல்ல விதமாக எல்லா விவரங்களும் சொல்லியே இருக்கிறீர்கள். உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. தயவுசெய்து எங்களுடைய விவசாயிகளுக்கு உங்களுடைய சப்போர்ட்டுகளையும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.